Hello friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு suvaiyana poondu rasam தான் செய்ய போகிறோம். இது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஜீரண சக்தி எல்லாத்துக்குமே நல்லது. இது நெஞ்சு கரிசல் இது எல்லாத்துக்குமே இந்த ரசம் நல்லது. நீங்கள் வந்து இந்த ரசம் மட்டும் வச்சுட்டு ஏதாவது ஒரு பொரியல் செஞ்சுக்கலாம், இல்லை ஒரு எக் ஃப்ரை பண்ணி சே சாப்பிட்லாம். யாருமே இந்த ரசம் வச்சிங்கன்னா வீட்டில் குழம்பே கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியாக இருக்கும் இந்த ரசம். வாங்க இந்த ரசம் வந்து எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போது இந்த பூண்டு ரசம் வைக்கிறதுக்கு நான் வந்து இதில் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து பாருங்கள், இது ஒரு அரை லிட்டர் தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு மிக்சி ஜாரில் பாருங்கள், இது ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், முக்கால் டீஸ்பூன் வந்து தனியா போட்டுக்கலாம், முக்கால் டீஸ்பூன் வந்து துவரம் பருப்பு, இதில் வந்து ஒரு வரமிளகாய் போட்டுடலாம், கருவேப்பிலை ஒரு இருக்கு இதையும் இதிலே போட்டுடலாம். இதுக்கு வந்து பூண்டு பல் வந்து பாருங்கள், ஒரு பன்னெண்டு பதிமூணு பல் பூண்டு பல் இதை மாதிரி இது போட்டு இதை வந்து நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ வந்து நம்ம இந்த ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று வச்சிடலாம். இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு போட்டுடலாம். சும்மா ஒரு பத்து பத்து பதினஞ்சு வெந்தயம், அதிகமாக போடக்கூடாது வெந்தயம். இது பொரிஞ்ச உடனே இதில் வந்து ஒரு வரமிளகாய் போட்டுடலாம், ஒரு பச்சை மிளகாய் போட்டுடலாம், கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த மிளகு, சீரகம், பருப்பு, தனியா, பூண்டெல்லாம் நசுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, கொர கொரன்னு அரைச்சி இதையும் இதிலே போட்டுடலாம்.
இதை நல்லா லைட்டாக வறுத்துக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. அப்போ தான் இது நல்லா வாசனையாக இருக்கும். தீ கம்மியாக போட்டு இதை வறுக்கணும், இல்லைன்னா தீஞ்சிடும் இது. இதிலே கொஞ்சம் பெருங்காயம் போட்டுடலாம். இதை நல்லா வறுத்துட்டு இப்போ இதிலே நம்ம ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுடலாம். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா வதக்கணும். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். இது கொஞ்சம் மூடி போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை விட்டுடலாம். இதுலேயே இந்த புளி தண்ணியை இதிலே விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலக்கிட்டு இப்போ இந்த நேரத்தில் காரம் புளிப்புலாம் பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் தண்ணி வேணும்னா ஊத் ஊற்றிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது மேலே வந்து நம்ம நல்லா கொத்தமல்லி தூவிடணும். இது வந்து நல்லா கொஞ்சம் நுர கட்டி வர வரைக்கும் நம்ம தீ சிறுவாக வச்சுட்டு நம்ம இதை சூடு பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த ரசம் வந்து நல்லா இது போல் தான் நுர கட்டி லைட்டாக அப்படியே கொதி வரணும். இந்த நேரத்தில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும் இதை. பாருங்கள், இப்போ இந்த ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இப்போ இந்த ரசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ வாசனையாக நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது வந்து நம்ம நான்வெஜ் செய்கிற அன்னைக்கு கூட இந்த ரசம் வச்சுட்டு ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா ஜீரண சக்தி ஆகும் இது. இந்த ரசம் வெறுமனே ரசமாக வச்சுட்டு கூட நம்ம ஏதாவது ஒரு பொரியல் செஞ்சு கூட நம்ம சாப்பிட்லாம். இந்த ரசத்தை நீங்களும் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.